அண்ணா நாராயணா கண்ணா, தங்கை படும் துயரத்தை பார்த்தீர்களா அண்ணா? அண்ணா, எனக்கு ஏனண்ணா இப்ப ஏற்பட்ட நிலைமை?
ஆமா தங்கா, உன்னை நான் தெரியாம தான் கேட்கிறேன். எப்பொழுது இந்த அண்ணன் வீட்டுக்கு நீ வந்தாலும் சிரித்த முகத்தோடு வர மாட்டையா? எப்ப பாரு ஆளுகிட்ட வருவியா? தங்கா, உன் கணவனுக்கு என்ன நேர்ந்து உனக்கு நன்றாகவே தெரியும்.
அண்ணா, என்ன நன்றா தெரியுமா? அட பாவி, சதிகாரா, சண்டாளா, மோசக்காரா, நாசக்காரா. அண்ணா, என் கணவருக்கு இப்ப ஏற்பட்ட நிலையும் தெரிஞ்சு அமைதியா இருக்கிறீங்களே,
ஓஹோ, அதுக்கு சண்டால, சதிகார, மோசக்கார, நாசக்கார கூட பிறந்த குட்டிகள் தான் என் குடும்பம் குட்டி சோறா போறோம்.
நாசமா போயிடும். ஆமா
நீ எப் என்னை எவ்வளோ நீ பேசுறியோ, நீ வைய வைய நான் மேல வாழ்ந்து கொண்டே இருப்பேன். தங்கா, உன் கணவனுக்கு என்ன நிலைமை என்று எனக்கு நன்றாக தெரியும்.
நான்
சொல்லுமா? எங்கெங்கே சென்றீர்கள், ஏதேதோ செய்தீர்கள். ஆனா இந்த அண்ணனை மறந்துட்டு பத்தியா? என்னை நீ எப்படி தேடி வருவாய் இருந்தா உனக்காக வழிமீது விடுவித்து காத்துக் கொண்டிருந்த அண்ணன் என்னை போய் நாசக்கார சொல்றேன்.
நான் ஒரு பைத்தியங்க,
நான் ஒரு பைத்தியங்க.
ஒரு பைத்தியங்க பை.
மச்சான்,
நீ ஒரு பைத்தியம், உன் ஒரு பைத்தியம், உன் அம்மா ஒரு பைத்தியம், உன் அண்ணன் தம்பிலாம் ஒரு பைத்தியம், உன் தங்கச்சி ஒரு பைத்தியம், உன் தங்கச்சி வீட்டுக்காரன் ஒரு பைத்தியம்.
நானு எங்க அப்பாவா? ஐயோ, ஆ
மொத்தத்துல இந்த சர்வசக்தி நாடகம் பண்றது ஒண்ணா நம்ம பைத்தியக்கார பண்றாப்பா.
மச்சான், கொஞ்சம் அமைதியாரு. இவன் சொன்னேன், நான் பைத்தியம், எங்க அப்பா பைத்தியம், என் தங்கச்சி பைத்தியம். நாங்களாம் பைத்தியம் கிடையாது. என் தங்கச்சி வீட்டுக்கார சொல்ல ஒரு பைத்தியம். அதுலயும் இந்த சர்வசக்தி பைத்தியம் சொல்ற சர்வசக்தி பைத்தியம் கிடையாது. சர்வசக்தி ஓனர் தான் பைத்தியம், முழு பைத்தியம்.
பைத்தியக்காரங்க யார் ஆடுறீங்க?
என்ன செய்வது, வழி இல்லாம ஆடுகிறோம். பாசத்திற்கும் பற்றுக்கும் அடிப்பட்டு அகப்பட்டு ஆடிக்கொண்டிருக்கிறோம். மச்சான், மச்சான்,
மச்சான்,
நம்ம கூட பேசுறாரு மைத்துனா.
மைத்துனா, மச்சான், பாருங்கண்ணா, பாருங்கண்ணா.
மச்சான், என்ன பைத்தியம் எனக்கு தெரியும். ஆனா இந்த அளவுக்கு மோசமா இருக்கும் நினைச்சு கூட பார்க்கல.
ஐயா,
ஐயோ அம்மா, நானா?
திரும்ப திரும்ப பேசுற நீ, திரும்ப திரும்ப பேசுற நீ, திரும்ப திரும்ப பேசுற நீ, திரும்ப திரும்ப பேசுற நீ.
ஐயோ மச்சான், மச்சான், அம்மா பயமா இருக்குது பார்க்கும்போது எனக்கு.
அண்ணா, நீங்க தான் அண்ணா எதனா செய்யணும்.
ஆ
ஐயோ, அட பாவி, இந்த பொண்ணு ஏமாத்திட்டியா?
ஆ பாவி
பாருங்க அண்ணா,
ஏமாத்தி இந்த பொண்ணையா?
ஆ, ஏமாத்த முடியாதா?
அட பாவி மச்சான், என் தங்கச்சி மச்சான். தங்கா, ஐயோ தங்கா, நீ தவறாக நினைக்க வேண்டாம்.
தங்கச்சி ஏமாத்துறியா? அட பைத்தியம்.
உன் கணவர் நாம் இப்போது எங்க இருக்கிறோம், என்ன பேசிக் கொண்டிருக்க தெரியாமல் பேசிக் கொண்டிருக்கிறார். அதனால அவர் சொல்றத பத்தி கவலைப்படாத. ஆனா இருந்தாலும் இந்த பைத்தியத்தை என்னால் தெரிய வைக்க முடியாதம்மா, முடியாதம்மா, முடியாதம்மா.
நிறைய தெளிய வைக்க முடியாதா? ஆ,
நான் என்னம்மா பண்ண போறேன் ஒண்ணுமே புரியலையம்மா. இந்த அளவுக்கு மோசமா இருக்கிறாரம்மா. நினைச்சு பார்க்கும்போது எனக்கு பயமா இருக்கிற, என்னால முடியாது.